Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காய் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான side dish recipe. Idli, dosa, chapati, puri, variety rice எல்லாத்துக்குமே அருமையாக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயும் ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சிட்டு அதையும் கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் அஞ்சு கத்திரிக்காயுமே இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. அதிக நேரம் பொரித்து எடுக்க வேண்டியதில் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் நல்லா கலந்து விட்டாலே போதும். அதுலேயே நல்லா சாஃப்டாகி கொஞ்சம் கலர் மாறி வரும். இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறின பிறகு எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. எடுத்து இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. இப்போ அதே எண்ணெயிலே தோல் சீவின உருளைக்கிழங்கு கொஞ்சம் தடிமனாகவே கட் பண்ணி ரெண்டு உருளைக்கிழங்குமே இது மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் டைம் எடுக்கும். உருளைக்கிழங்கு வெந்து லைட்டாக கலர் மாறி வரணும். இது மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்து நம்ம செய்கிறப்ப தான் சுவை கூடுதலாக இருக்கும். அதனால் எண்ணெயில் பொரித்து எடுத்த பிறகு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பொரிக்க தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. இதில் நீங்கள் மற்றபடி எது வேணாலும் பொரிக்கலாம், தாளிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா கலர் மாறி வந்திருக்கு, செவந்து. இதையும் எடுத்து கத்திரிக்காயோட சேர்த்து அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ இந்த சைட் டிஷ்ஷுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் ரெண்டு பத்தை தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகா, தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே வறுத்த வேர்க்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தோல் உரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம், தோலோடையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இது மாதிரி நல்லா பொரிஞ்ச பிறகு இதோட ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கங்க. இந்த சைடிஷை நீங்கள் மண் சட்டியில் செய்கிறப்ப கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கங்க. தக்காளி ஓரளவுக்கு மசிய வதங்கின பிறகு இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்ல மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து மிக்சர் ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் வேர்க்கடலை சேர்த்து அரைச்சதுனால இந்த பதத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கொதித்து கொஞ்சம் திக்கானதும் இதில் நம்ம பொரித்து எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு சேர்க்குறப்ப சுவை சூப்பராக நல்ல மணமாக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும்.
இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்கும் போதே வீடே மணமாக இருக்குங்க. கத்திரிக்காயெலாம் வெந்து சாஃப்டாக மேலே மிதந்து வந்திருக்கு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி, பொங்கல், வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடையும் நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வச்சு இப்படியும் செய்ய முடியுமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சைடிஷ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.